நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்வில் சட்டென்று அவங்களுடைய வாழ்க்கையிலே திடீரென்று ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய தன்மையை தருகின்ற ராஜயோகம், அதாவது விபரீத ராஜயோகம். அதாவது சாதாரண நிலையில இருந்தாங்க, திடீர்னு அவங்களுடைய வாழ்வில் ஒரு உயர்ந்த பதவி, ஒரு உச்ச நிலை, அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அதில் ஒரு உயர்வான நிலை, இது போன்ற விஷயங்களை தரக்கூடிய ராஜயோகம். இந்த இந்த யோகத்திற்கு பெயர் விபரீத ராஜயோகம் அப்படின்னு அமைப்புங்க. இந்த யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது அவர்களே தானாகவே நினைத்து பார்க்க முடியாத அளவில் ஒரு உச்சத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு ஒரு உதாரண ஜாதகத்தின் வாயிலாக சொல்லும்போது உங்களுக்கு தெளிவான விளக்கமாக புரியுங்க. இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது விபரீத ஸ்தானங்கள் அப்படி சொன்னா என்னென்ன ஸ்தானங்கள் சொல்றோம்? ஆறு, எட்டு, பன்னெண்டு. அதாவது மறைவிட அதிபதிகள், மறைவு ஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்களுடைய அதிபதிகள். முக்கியமாக மூன்றாம் இடம் என்பது கடுமையான மறைவு அல்ல. ஆறு, எட்டு, பன்னெண்டு. இதில் ஆறு எட்டு கடுமையான மறைவாக சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் மறைவாக நம்ம சொல்லலாம். இதில் இந்த மூன்று அதிபதிகளும் தங்களுக்குள் தொடர்பு கொண்டு அதனால் வரக்கூடிய யோகம். இதில் ஒன்று அந்த இடத்தோட நின்ற கிரகத்தினுடைய திசையோ அல்லது அவருடைய தொடர்பில் இருந்த கிரகத்தினுடைய திசையோ நடைமுறையில் வரணும். இந்த விபரீத ராஜயோகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தசை நடைமுறையில் வரும்போது நிச்சயமாக எந்த ரூபத்திலையும் அது திடீரென ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மையை தரும் என்று சொல்லலாம். ஒரு சில பேர் பார்த்துருக்கலாம், சும்மா சாதாரண இருந்தாங்க இருந்தேன், திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் வந்தது, அதன் வாயிலாக டக்குன்னு ஒரு பெரிய அளவில் நான் வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்கலாம். சாதாரணமாக தான் இந்த திடீர்னு ஒரு உயர் பதவி கொடுத்தாங்க, இது இப்போ கொஞ்சம் நல்ல சிறப்பான அமைப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எந்த அமைப்பில் ஏற்படுது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த விபரீத ராஜயோகமானது அதில் இருக்கும். அப்போ இது போன்ற ஒரு விபரீத ராஜயோகம் பெற்ற ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஜாதகம். அவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திரு எடப்பாடி ஐயா அவர்கள் பிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்னம், கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. லக்னத்துல குரு இருப்பாரு. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினொன்னாம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பார். லக்னாதிபதி பலம் பெற்றிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது வரணும். லக்னம் சுபத்துவம் அடைந்து லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம் தான் ஒரு உயர்நிலையில எந்த நிலையும் அடையக்கூடிய ஜாதகமா இருக்கும். லக்னம் பாவத்துவம் அடைந்து லக்னாதிபதியும் பாவத்துவம் அடைந்த ஜாதகம் சோபிக்க கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்ப இந்த இடத்துல லக்னத்திலே குரு அமர்ந்து லக்னாதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் தங்களுக்குள் பரிவர்த்தனை, லாபாதிபதி பரிவர்த்தனை. எந்த ஒரு விஷயமும் லாபாதிபதியுடைய பரிவர்த்தனை பெறுவது என்பது என்ன அமைப்பு? அது லக்னாதிபதியே லாபாதிபதி பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு என்று சொல்லலாம். அப்ப திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், பதினொன்னாம் இடத்திலே சுக்கிரன், லக்னத்திலே குரு, இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்திருப்பார், எட்டாம் இடத்திலே ராகு அமர்ந்திருப்பார். லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்திலே செவ்வாய், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன், பத்தாம் இடத்திலே புதன் அமர்ந்திருப்பார். லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பார். ஆறாம் இடத்திலே மறைந்து சனி பகவான் உச்சம் பெற்றிருப்பார். லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே புதன், பதினொன்றாம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்திலே அந்த சுக்கிரனும் சூரியனும் அமர்ந்திருப்பார்கள். பௌர்ணமி ஒட்டி பிறந்த யோகமான ஜாதகம் திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகம். இதுல எங்க சார் விபரீத ராஜயோகம்? இதுல ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியுடைய தொடர்புகள் வருதா? அதனுடைய தசையும் நடைமுறையிலே வருகின்றதா அப்படின்னு நீங்க கவனிங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பார். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட சனி பகவான் லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பார். லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல செவ்வாய், அதாவது விருச்சகத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று குருவின் பார்வையில செவ்வாய் சுபத்துவமா இருப்பார். இந்த இடத்துல ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதி யாருங்க? இந்த ஜாதகத்துல ஆறாம் அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அவர் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்திலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். ஆனால் ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்தான் இருக்கிறார். பதினொன்னாம் வீட்டோடு தன்னுடைய லக்ன லக்னத்தோடு தான் அவர் தொடர்பு கொள்கின்றார் பரிவர்த்தனை வாயிலாக. இந்த இடத்துல பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய், இந்த லக்னத்திற்கு பன்னெண்டாம் அதிபதி யாரு? செவ்வாய். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து எட்டாம் அதிபதி, அந்த பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியை பார்க்கின்றார். ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி யாருங்க? குரு பகவான். அந்த குரு அந்த குருவை, அதாவது பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு கொள்கின்றார்.
அப்ப இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி எங்க எட்டு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு கொள்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு தானே வரணும். அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எட்டாம் அதிபதியோடு பரிவர்த்தனை அடைகின்றார். அந்த சுக்கிரன் லக்னத்தோடு பரிவர்த்தனை அடைகிறார்ல, சுக்கிரனும் குருவும் மாறி அமர்கின்றார்கள்ல. அப்ப இந்த இடத்துல அதாவது பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் உள்ள குருவை பார்க்கின்றார். அந்த குரு எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வருகின்றது. எட்டாம் அதிபதியோடு சுக்கிரன் பரிவர்த்தனை அடைகின்றார். அந்த சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியும் கூட, லக்னாதிபதியாக வந்தாலும் அவரே ஆறாம் அதிபதியாகவும் வருகின்றார். ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி மூவரும் தொடர்பு கொள்கின்றார்கள். இதுல முக்கியமான பாயிண்ட், ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி, அவருக்கு மிகச்சிறந்த இந்த ஒரு முதலமைச்சர் யோகம் என்கின்ற யோகத்தை கொடுத்த கிரகம் எது? சனி பகவான் தான். ஏன்னா ரிஷப லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகாதிபதி சனி பகவானை பொறுத்தவரை அவர் நேரடி வலுப்பெறாமல் மறைமுகமாக அவர் மறைந்து உச்சம் பெறுவது சிறந்தது. மறைந்து உச்சம் பெறுவது, மறைந்து ஆட்சி பெறுவது சிறந்தது. அது இல்லாம அவர் ஆறாம் இடம் என்கின்ற உபஜய ஸ்தானம் என்கின்ற வெற்றி ஸ்தானத்திலே அவர் உச்சம் பெற்று உச்சனுடைய வீட்டில் அமர்ந்தது. இந்த சனிக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிர பகவான் உச்சம். அப்ப சனி ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டது. ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். பன்னெண்டாம் இடத்தை ஆறாம் அதிபதி, அது ஆறாம் இடத்துல அந்த சனி பகவானும் பார்க்கின்றார். ஆறாம் இடத்திலே அமர்ந்த ஆறாம் அதிபதியினுடைய வீட்டில் அமர்ந்த இந்த சனி பகவானுடைய தசையானது திரு எடப்பாடி ஐயா அவர்களை முதலமைச்சர் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு உச்ச பதவி, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் திரு எடப்பாடி ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க அப்படின்னு ஒரு வரலாறு ஒரு வரலாறு அமைக்கப்படுதில்லை. அப்ப அந்த ஒரு யோகத்தை தந்தது எது அப்படின்னா இந்த விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் எல்லோருக்குமே ஏற்பட்டு விடுமா? எந்தெந்த துறைகளில் அவர்கள் இருக்கின்றார்களோ அந்த துறைகளில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அவர் அரசியல் துறையிலே தொடர்ச்சியாக பயணித்து வரக்கூடிய அமைப்பாக இருந்ததால் அவர் அரசியல் துறையில் ஒரு இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுத்து ஒரு முதலமைச்சர் என்கின்ற ஒரு அற்புதமான பதவியை அலங்கரிக்க வைத்தது இந்த ராஜயோகம். நீங்கள் எந்த துறையில் இருக்கின்றீர்கள் அந்த துறையில் ஒரு வளர்ச்சியை, ஒரு பேரும் புகழை உங்களுக்கு அளிக்கும் அதனுடைய தசாகாலங்களில். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், எல்லாவற்றிற்கும் மிக மிக முக்கியம் என்னங்க? லக்னம், லக்னாவுடைய வலிமை. லக்னம் நன்றாக இருக்கின்றதா என்று பாருங்கள், லக்னாதிபதியும் நன்றாக இருக்கின்றதா என்று பாருங்கள். அப்ப எல்லாவற்றையும் திறம்பட கையாளக்கூடிய அளவில், திறம்பட செயலாற்றக்கூடிய அளவில் எந்த அமைப்பு வலுவாக இருக்க வேண்டும்? லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றது திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தில். அதற்கு தகுந்தாற் போல் சனி தசையும் நடைமுறையிலே வந்தது. மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகத்தை அது கொடுத்தது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தும் ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.